Tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதவியேற்பின் பொழுது அதிர்ச்சி வைத்தியங்களை செய்திருக்கின்றார். தன்னை வரவேற்பதற்கும் அருகில் இருந்த ஜோ பைடன், அவருடைய உப அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோரை கேலியாக மட்டமாக அவர் பேசிய பொழுது அவருடைய குடும்பத்தினர் புழுவாக துடித்துக் கொண்டிருந்தார்கள். இதில் ஓர் அங்கமாக முதலாவது ஜோ பைடனினால் உருவாக்கப்பட்ட புதிய நடவடிக்கைகளாகிய எழுபத்தி எட்டிலிருந்து எண்பது வரையான திட்டங்கள் அத்தனையும் சுருட்டி குப்பையில் வீசப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். அவைகள் எதுவும் இனி அமுலுக்கு வராது. இரண்டாவது, புதிய நிர்வாக ஒழுங்குமுறைகள் அனைத்தும் நீக்கப்பட்டு மேலும் சிறப்பான நிர்வாக ஒழுங்குமுறை கொண்டு வரப்படும். மூன்றாவது, அரச பதவிகளில் புதிய நியமனங்கள் தற்காலிகமாக நிறுத்தம், இராணுவத்தை தவிர. நான்காவது, அரச பணியாளர்கள் கோவிட் அல்லது கொரோனா காலத்தில் ஆரம்பித்து வீடுகளில் பணி செய்கின்ற ஒரு முறை இருக்கின்றது. இனி வீடுகளில் பணி செய்ய முடியாது, எல்லோரும் காரியாலயம் வர வேண்டும். ஐந்தாவது, அமெரிக்காவினுடைய அனைத்து அரச இயந்திரங்களும் பொதுமக்களினுடைய வாழ்க்கை செலவை குறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அரச அதிகாரத்தில் உட்கார்ந்து லஞ்சம் வாங்குகின்ற பொழுது பொதுமக்களினுடைய வாழ்க்கை செலவை லஞ்சம் உயர்த்தி செல்லும். எனவே அத்தகைய செயல்கள் இருக்கக்கூடாது. அரச இயந்திரம் லஞ்சமாக மாறுமாக இருந்தால் பொதுமக்களினுடைய வாழ்க்கை செலவு உயரும் என்பது இதனுடைய கருத்து. இன்று நீங்கள் லஞ்சம் வாங்குவீர்களாக இருந்தால் மேலும் சில ஆண்டுகளில் உங்கள் பிள்ளைகள் உங்களை விட நூறு மடங்கு அதிகமான லஞ்சத்தை கொடுக்க வேண்டி வரும் என்பது இதனுடைய கருத்து. அமெரிக்கா பாரிஸில் செய்யப்பட்ட காலநிலை பருவநிலை மாற்றத்திற்கான பருவநிலை மாநாட்டு ஒப்பந்தத்திலிருந்து முற்றாக வெளியேறுகின்றது. புவி வெப்பமாதல் பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. ஏழாவது, ஐக்கிய நாடுகள் சபையுடன் செய்து கொண்ட காலநிலை பருவநிலை ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா முற்றாக வெளியேறுகின்றது. முந்தைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்து அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்தது, சட்டமுரணான காரியங்களை செய்தது, தன்னை பிடிப்பதற்கான முயற்சிகளை செய்தது. அனைத்தும் பொதுமக்கள் மன்றில் அம்பலப்படுத்தப்படும். அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் கட்டிடத்திற்கு உள்ளே தை மாதம் ஆறாம் திகதி நுழைந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் மீது தொடரப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு வழக்குகளும் இல்லாமல் செய்து சிறை கொட்டடிகளுக்குள் இருப்போர் வெளியே வர ஏற்பாடு செய்யப்படும் நாளை. அடுத்தது, தனக்கு எதிராக நடந்த அநீதிகள் எல்லாம் எப்படி நடந்தன என்று தன்னுடைய தாய் தந்தையர் ஆச்சரியத்துடன் ஆகாயத்தில் இருந்து தன்னை கேட்டதாக கூறுகின்றார். கமலா ஹாரிஸை தூற்றி தள்ளினார். ஜோ பைடனுக்கு என்ன நடைபெறுகின்றது என்பது விளங்காத காரணத்தினால் அவர் கல்லில் செய்யப்பட்ட சிலை போல அங்கே உட்கார்ந்திருந்தார். தனது திட்டங்கள் அனைத்தும் அமெரிக்காவினுடைய கனவுகளை நிறைவேற்றும் திட்டங்கள் மட்டுமே என்கின்றார். ஜோ பைடனுடைய அதிகாரத்தை நிறைவேற்றுவதற்காக சிறப்பாக நியமிக்கப்பட்ட அத்தனை அதிகாரிகளும் கூண்டோடு நிறுத்தப்பட்டு வீடுகளுக்கு அனுப்பப்படுவார்கள். அந்த பணிகளில் இனி அவர்கள் இருக்க முடியாது.
தன்னுடைய கடைசி மனைவி மெலனியா ட்ரம்பின் மகன் பெரோனை பாராட்டினார். அந்த இளைஞர் செய்த வேலையால் இளையோர் வாக்குகள் எல்லாம் தனக்கு வந்ததாக புகழாரம் சூட்டினார். தன்னுடைய மனைவி மெலனியா ட்ரம்பை பாராட்டினார். தன்னுடைய மருமகள் லாரா ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் இனி முக்கிய அரசியல் சக்தியாக விளங்குவார் என்று தெரிவித்தார். தன்னுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு பெரும் பாராட்டு மழைகளை பொழிந்தார். இந்த நாட்டினுடைய கிரிமினல்கள் தொலைத்து கட்டப்படுவார்கள். மில்லியன் கணக்கான வெளிநாட்டு கிரிமினல்கள் நாடு கடத்தப்படுவார்கள். ஒவ்வொரு நகரங்களும் பாதுகாக்கப்படும், பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இன்றைய நிகழ்வில் பாராட்டி தன்னை வாழ்த்தியவர்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து தன்னை பாராட்டி சிறையில் இருப்போர் விடுதலை செய்யப்படுவார்கள், நம்பினோர் கெடுவதில்லை என்று கூறுகின்றார். தனது மத்திய கிழக்கு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் மத்திய கிழக்கில் அமைதி வர பாடுபடுவார். மத்திய கிழக்கினுடைய அமைதிக்காக நவீன திட்டம் தயாரிக்கப்பட்டு முடிந்துவிட்டது. செனட்டர் மார்க்கோ ரூபியோ வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இவருடைய நியமனத்தை செனட்டில் தொன்னூற்றி ஒன்பது வாக்குகள் சைபர் வாக்குகள் எதிர்ப்புடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவர் கரிபியன் இனத்தை சேர்ந்தவர். முதல் தடவையாக இப்படி ஒருவர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலராக வருகின்றார். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் தன்னுடைய நாட்டை சீரழித்து விட்டார். வீணாக யுத்தத்தை நடத்தி இருக்கின்றார். அவருடைய நாட்டினுடைய பொருளாதாரம் அழிவதற்கு அவரே காரணமாக அமைந்திருக்கின்றார். ஆனால் அவருடன் தான் பேசுவதற்கு தயார் என்கின்றார். அதற்கான திகதி குறிப்பிடப்படவில்லை. ரஷ்யா பெரிய தவறு செய்துவிட்டது, ஆனாலும் புட்டினுடன் நட்பை பேணுவேன் என்கின்றார். மெக்சிகோ எல்லையில் அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுவான சட்டம் இல்லாமல் சிறப்பு சட்டங்களினால் அகதிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள். நேட்டோ நாடுகள் இனி அதிகமான பணத்தை வழங்க வேண்டும். உக்ரைன் போருக்கு அமெரிக்கா இருநூறு பில்லியன் டாலர்களை கொடுத்து விட்டது. அதற்கு இணையாக நேட்டோ நாடுகள் கொடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். உக்ரைனினுடைய போர் நிறுத்தம் குறித்து சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்குடன் தான் பேச்சுக்களை நடத்தப் போவதாக இன்னொரு தடவை கூறுகின்றார். கனடா, மெக்சிகோ நாடுகளிலிருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரியை இப்பொழுது விதிக்கப்படுகின்றது. மாசி மாதம் முதலாம் திகதி இது மறுசீரமைப்பு செய்யப்படும் என்று கூறியிருக்கின்றார். இது மெக்சிகோ கனடாவினுடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கின்றது. இந்த பதவியேற்பு வைபவத்திற்கு மாலை ஐந்து மணிக்கு வர வேண்டியவர் இரண்டு மணி நேரம் தாமதமாக ஏழு மணிக்கு வந்தார். இவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவருடைய ஆட்சி இப்படித்தான் நடக்கப் போகின்றது என்பதற்கான முதல் கோணலாக இது இருக்கின்றது என்பதை ஊடகங்கள் சுட்டிக்காட்ட அச்சமடைகின்றன. ஜோ பைடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆர்டிக் பகுதியில் ஆயில் அகழ்வதை தடை செய்திருந்தார். புவி வெப்பமாவதை தடுப்பதற்காக அது முற்றாக நிறுத்தப்பட்டு ஆயிலை அகழும்படி உத்தரவிட்டார். மேற்கு கரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் பாலஸ்தீனர்களை தாக்கி துன்புறுத்துகின்ற ஐயாயிரம் குடியேற்றக்காரர்களும் அமெரிக்காவினால் கருப்பு பட்டியல் போடப்பட்டிருந்தார்கள். அந்த கருப்பு பட்டியலை கிழித்தறிந்து அவர்களுக்கு விடுதலை வழங்கினார். ஜோ பைடனினால் கியூபா மீது சுமத்தப்பட்ட பயங்கரவாதத்திற்கு உதவும் அரசு என்கின்ற பட்ட பெயரை நீக்கி கியூபாவிற்கு ஒரு விடுவிப்பை வழங்கினார். வர்த்தகத்தை அங்கு ஆரம்பிக்க போகின்றார். ராணுவத்தினுடைய அதிக பணிகளை இனி ஏ ஐ தொழில்நுட்பமே பொறுப்பேற்கும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலிருந்து ஐம்பது வீதமான கார்கள் மின்சாரத்தில் தான் ஓட வேண்டும். இந்த வைபவத்தில் கலந்து டொனால்ட் ட்ரம்பிடம் தோல்வியடைந்த கமலா ஹாரிஸ் மக்களுக்கும் தேசத்திற்கும் நன்றி கூறி விடைபெற்றிருக்கின்றார். இனி அவர் என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய போபோ சஞ்சிகையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக பணக்காரர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபருடைய நண்பர் ஈலோன் மஸ்க் முதலாவது ஸ்தானத்தை இழந்து இரண்டாவது ஸ்தானத்திற்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றார். முதலாவது இடத்தை பெர்னார்ட் ஆர்னோல்ட் குடும்பம் பெற்றிருக்கின்றது. எல் வி எம் எச் நிறுவனம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பில்லியன் குரோனர்களை உழைத்திருக்கின்றார்கள். இரண்டாவது இடம் Elon Musk, Tesla, SpaceX இவர் உழைத்திருப்பது ஆயிரத்தி நானூற்றி பதினோரு பில்லியன் குரோனர்கள். மூன்றாவது இடம் ஜெப் பெசோஸ் ஆயிரத்தி நானூற்றி நான்கு பில்லியன் குரோனர்கள். நான்காவது Facebook மார்க் சுக்கர்பர்க் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு பில்லியன் குரோனர்கள். ஐந்தாவது லரி எலிசன் ஒராக்கிள் ஆயிரத்தி இருபது பில்லியன் குரோனர்கள். ஆறாவது வாரன் புஃபெட் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பில்லியன் குரோனர்கள். ஏழாவது பில் கேட்ஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பில்லியன் குரோனர்கள். எட்டாவது ஸ்டீவ் பல்மர் மைக்ரோசாப்ட் எண்ணூற்றி எழுபத்தி ஆறு பில்லியன் குரோனர்கள். ஒன்பதாவது இந்திய முகேஷ் அம்பானி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது பில்லியன் குரோனர்கள். பத்தாவது இடம் லர்ரி பேஜ் கூகுள் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள். இந்த அறிக்கையில் உலகின் மொத்த அமெரிக்க டாலர்களை கொண்ட பில்லியனர்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது என்று குறிப்பிட்டிருக்கின்றது. இது சென்ற ஆண்டை விட இருநூற்றி நான்கு பேர் மேலதிகமாக வந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. இதனுடைய கருத்து மில்லியன் கணக்கானவர்கள் பரம ஏழைகளாக போயிருக்கின்றார்கள் என்பதாகும். இவர்களுடைய வருமானம் தினசரி நாற்பது பில்லியன் குரோனர்களாக அதிகரித்து சென்றிருக்கின்றது. உலகளாவிய வருமான ஒழுங்கின்மை சென்ற ஆண்டு மேலும் மோசமாக மாறியிருக்கின்றது என்று ஆக்ஸ்பாம் ரிப்போர்ட் அறிவித்திருக்கின்றது. பணக்காரர்களுடைய செல்வம் பதினான்காயிரத்தி ஐநூறு பில்லியன் குரோனர்களாக சென்ற ஆண்டு உயர்ந்திருக்கின்றது. ஏழைகளிடம் இருந்து பறி போயிருக்கின்றது. டென்மார்க்கில் ஒன்பது பில்லியனர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு உலகத்தினுடைய பில்லியனர்களுடைய வளர்ச்சியும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையுமாக இருக்கின்ற இந்த உலகமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் பல உலக புதிய பில்லியனர்களை உருவாக்க போகின்றது. மேலும் இந்த பில்லியனர்கள் ஒவ்வொருவரும் புதிதாக உருவாக்க உருவாக்க மில்லியன் கணக்கான உலக மக்கள் பரம ஏழைகளாக வாழப்போகின்றார்கள் வறுமையில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் போபோஸ் சஞ்சிகைக்கு தெரியாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.